வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் இந்த சங்குநாதத்தில் ஒரு பார்வை,
ம்.
அதுக்குள்ளே நாங்கள் உள்ளர்றோம்.
நல்ல நல்ல ஆர்டிகல்ஸ் எல்லாம் எங்களுடைய அறிஞர்கள் எல்லாம் எழுதியிருக்கணும்.
ஆர்டிக்கல் எல்லாம் வருது எழுதுனா நாங்கள் அவேண்டி என்னதுக்கு நாங்களும் வாசகர்களுக்கு தெரிவிப்போம். அதே நாங்கள் எங்களூடாகவும் தெரிவிப்பதில் ஒரு மகிழ்ச்சி, அவர்களுக்கு ஒரு உதவி தானே, அவைக்கு ஒரு உயிரூட்டம் கொடுக்குறோம்.
ம்.
என்ன
கரையார் வாசிக்கிறேன் இல்லை,
அதை வாசிக்கிறீங்களே, அப்போ நாங்கள் கதைச்சி விட்டால் காதுக்க போட்டாவது கேளுங்க.
இப்போ யூடியூப்பில் வந்து போட்டு பெரும்பாலும் எல்லோரும் இருக்கிறதால ஒன்று ரெண்டு பேருக்காவது பிரியோசனப்படும் தானே,
இருக்கிறதால சமைக்கையும் போட்டுட்டு கேட்டு சமைச்சு கொண்டு இருக்கலாம்.
கேட்டுருக்கலாம்.
இதில் அபிமன்யு என்று ஒரு எழுதிக்கிறேன், இது புறப்பேராக தான் இருக்கும். என்ன அவற்றை நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று எங்களுக்கு உடனே ஞாபகம் வரும் திருவிளையாடல் திரைப்படம்.
ம்.
சிவாஜி கணேசனும் நக்கீரனும், சிவாஜி கணேசன் புலவர்கிட்ட கவிதை எழுதி கொடுத்து விடுறது, அது புலை என்று சொல்ல அதை என்ன புல கண்டீர் என்று போகிறது சிவபெருமான். சிவபெருமான் போய் என்ன புல கண்டாய் நக்கீரா என்னையா நன்றாக பார் என்று நக்கீரன் அப்படி பார்க்க நெற்றிக்கண்ணை திறந்துடுவார் சிவபெருமான், அப்படி பொறி பறக்கும். அவன் விட்டான் நக்கீரன், சிவபெருமான்டா எனக்கு என்ன மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுவார். நக்கீரா என்று வேற இருக்கா சிவபெருமான்.
ம்.
சிவபெருமான் இல்லை, சிவாஜி கணேசன். அப்போ நீ உன்னை நான் மெச்சினோம் சொல்வது சிவன் என்று கூட இல்லாமல் நீ நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றம் என்று சொல்றதை பல என்று சொன்னதை நான் மெச்சினோம், உன்னை வாழ்த்தினோம், உன்னுடைய இதை நான் அறிவை சோதிக்கத்தான் நான் இப்படி வந்தோம் என்று சொல்லி இப்படி விளையாட்டெல்லாம் விடுவோம்.
புல புலன்னா புல தான்.
நான் கடவுளோடு கவனமாக இருக்கணும் திருவிளையாடலோட என்ன. அப்போ அபிமன்யு சொல்லியிருக்கிறார் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்னென்று பார்ப்போம். என்ன எல்லாம் வேதிக்கணிக்கணும் தமிழர்கள். என்ன
ம்.
மதுரை பாண்டிய மன்னனின் சந்தேகம் தீர்க்க போட்டியொன்று அறிவிக்கப்படுகிறது. இதில் தருமி என்ற புலவருக்கு, அது நான் சொன்ன கதை அதைத்தான் போட்டுக்கிறேன், உதவும் முகமாக சிவபெருமானால் அவருக்கு பாடல் எழுதி கொடுக்கப்படுகிறது.
ம்.
அப்பாடல் பிழை இருக்கிறது என்கிறார் நக்கீரர். இல்லை, பிழை ஏதும் இல்லை என்று வாதிடுகிறார் சிவன். நக்கீரர் மறுக்கிறார். சிவன் தனது நெற்றிக்கண்ணை திறந்து காட்டி தான் சிவன் என்பதை நக்கீரர் உணர்த்துகிறார். இப்போது சொல் என்று பாட்டில் பிழை இருக்கிறதா, என் பாட்டில் பிழை இருக்கிறதா என்று கேட்கிறார் என சிவன் நக்கீரரை பார்த்து கேட்கிறார். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என முழு முதல் கடவுளாகிய சிவனை பார்த்து நீதி வழி சுட்டி நிற்கிறார் நக்கீரர். நீதியின் முன் அனைவரும் சமமே, தவறை யார் செய்தாலும் அது சரியாகி விடாது என்பதையே மேற்கூர்த்த நிகழ்வு எடுத்து காட்டுகிறது. ஆம்
புல செய்த யாருன்னாலும் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ஆம், வன்னி பெருநிலப்பரப்பில் நடந்த கொடும் யுத்தத்தினால் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு சான்றாக பல உண்மை ஆதாரங்கள் வெளிவந்தன. அவை உண்மையான ஆதாரங்களே என பல ஆய்வுகளினுடைய உறுதிப்படுத்தப்பட்டும் இருந்தன.
ம்.
வன்னி பெருநிலப்பரப்பில் நடந்த போர்க்குற்ற மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற சர்வதேசம் இலங்கை ஆட்சியாளர்களை கோரியது. இலங்கை ஆட்சியாளர்களோ இலங்கையில் அவ்வாறான மீறல்கள் எவை நடக்கவில்லை என ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுக்களை நிராகரித்ததுடன் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் மற்றும் சில அமெரிக்க எதிர்ப்பு நாடுகளின் நிழலில் மறைந்து கொண்டது.
போய் ஒளிஞ்சிட்டாங்க.
இங்கே ஒளிந்து கொண்டது.
இங்கேதான் நாம் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். போர் உச்சந்தொட்ட நேரத்தில் அதனை அனைத்து படையினரும் போர்க்குற்ற மீறல்களை மேற்கொள்ளவில்லை. இவ்வாறான மீறல்களை மேற்கொண்டவர்களை மாத்திரமே விசாரணை செய்யவும் அவர்களுக்கான தண்டனையை வழங்கவுமே சர்வதேசம் பரிந்துரைக்கின்றது. ஆயினும் படையினர் அவ்வாறான மீறல்கள் எதையும் செய்யவில்லை என்று அடித்து கூறும் அரசு அவர்களை விசாரணை செய்யவோ அவர்களுக்கு தண்டனை வழங்கவோ எவருக்கும் அதிகாரம் இல்லை என்று கூறி வருகிறது.
விட்டு கொடுக்குறாங்க இல்லை.
இலங்கையின் பூர்வீக குடிகளான தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளை மூடி மறைத்து அவ்வாறான விடயம் எவையும் நடக்கவில்லை என கூறுபவர்களால் எப்படி தமிழினத்துக்கு நீதியான தீர்வை பெற்றுத்தர முடியும் என்பதை இன்றைய கேள்வி. நல்ல கேள்வி.
Good question.
இந்நிலையில் கடந்த வாரம் பிரித்தானிய அரசாங்கத்தினால் முன்னாள் இராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா, ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய, கடற்படை அட்மிரல் வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் விடுதலை புலிகளின் அமைப்பின் தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் என அழைக்கப்படும் கருணா அம்மான் ஆகியோருக்கு பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்கு தடை விதித்துள்ளது. குறித்த தடையானது கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்வதற்காக இந்த முடிவு அமையும்.
ம்
உறுதி செய்வதாக இந்த முடிவு அமையும். இலங்கையில் மனித உரிமைகளை நிலைநாட்ட இங்கிலாந்து அரசு உறுதி பூண்டுள்ளது. கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறுவதை இந்த முடிவு உறுதிப்படுத்தியுள்ளது என பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சு அறிக்கையில் இடப்பட்டுள்ளது.
ம் சொல்லியிருக்கிறோம்.
பிரித்தானியா செய்திருக்கு தன்னாலே என்றது.
ம்
பிரித்தானியாவின் குறித்த தடைக்கு தெற்கரசியல்வாதிகள் பலர் கண்டனம் தெரிவித்ததை தொடங்கியுள்ளனர்.
ம்
இராணுவ அதிகாரிகளுக்கு எதிரிகளான பிரித்தானியாவின் தடை உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பாதிக்கும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். கொழுக்கட்டையும் தான்.
<laughs>
இவ்விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியும் இலங்கையின் பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்தவன் நான் என்று கூறியவருமான மஹிந்த ராஜபக்ச கருத்து தெரிவிக்கையில், பிரித்தானியாவின் முடிவு தவறானது, படையினர் விடுதலை புலிகளுக்கு எதிராக போர் புரிந்தனர், தமிழ் மக்களுக்கு எதிராக போர் புரியவில்லை என தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியா தடை குறித்து விமல் வீரவன்ச தெரிவிக்கையில், முன்னாள் படைவீரர்களுக்கான தடை தீவிரவாதத்தை தூண்டும் செயல் என்று தனது வளமையான இன வன்மத்தை காக்கி இருக்கிறார்.
கொஞ்சம் பேருக்கு அந்த கொஞ்சம் வாசகம் வச்சிருக்கிறாங்களே என்ன
விஷம்தான். விஷம் வச்சுக்கிறாங்க, எல்லா பேரும் வச்சுக்கிறாங்க.
வசனம்
படையினரை சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்கான முதற்படியே முன்னாள் இராணுவ அதிகாரியின் மீதான பயணத்தடை. இவற்றுக்கு அரசாங்கம் அடிபணியக்கூடாது என்று ராவணபாலய அமைப்பின் பொதுச் செயலாளர் சதாதிஷ தேரர் கொதித்துள்ளார்.
கொதித்து இல்லை.
பிரிட்டன் விதித்துள்ள தடை ஒரு தலைபட்சமானது. பிரிட்டனின் இந்த தீர்மானத்தை இலங்கை அரசாங்கம் முற்றாக நிராகரிக்க வேண்டும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர ஆவேசமாக பேசியிருக்கிறார். இலங்கையில் நடந்த இன அழிப்புக்கு பலமான ஆதாரங்கள் பல இருக்கின்றன. அவற்றை வைத்தே சர்வதேசம் இலங்கை ஆட்சியாளர்கள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றது. ஆனால் தெற்கு பெரும்பான்மை அரசியல்வாதிகளோ இவ்விடயத்தை ஒரு இனத்திற்கு எதிரான பிரச்சனையாக திரிவுபடுத்த பார்ப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட காட்டுமிராண்டித்தனங்களுக்கு நீதி வழங்காமல் தவறு செய்தவர்களை பாதுகாக்க முற்படும் போது அது சர்வதேச ரீதியில் இலங்கை நியாயமற்ற செயற்பாட்டையே வெளிப்படுத்தும். இதை முதலில் ஆட்சியாளர்களுக்கும் தெற்கு அரசியல்வாதிகளுக்கும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்களும் தெற்கு அரசியல்வாதிகளும் தான் புரிந்து கொள்ளணும்.
புரிந்து கொள்ள வேண்டும். ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பாதிப்புக்கான நீதியை பெற்றுத்தராமல் தங்க தட்டில் பாற்சோறு கொடுத்தாலும் அதில் பயன் ஏதும் ஆகிவிடப் போவதில்லை.
தங்கத்தட்டில் பால் சோறு
பால்சோறு உப்பான உப்பு அப்படித்தான் கொடுத்து எங்களை திருப்திப்படுத்தலாம் என்று அரசாங்கங்களோ அரசியல்வாதிகளோ சிந்திக்கிறார்கள். அப்படி எதெந்த கொடுத்தாலும் எங்கள்ட சரியான நடந்த விலங்குகளுக்கெல்லாம் விட கிடைக்காட்டி கஷ்டம்தான். என்ன தெற்கு அரசியல்வாதிகள் தமிழ் மக்களும் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் என்பதை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் மீது நடத்தப்பட்ட இன்னல்களுக்கு நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும்.
பிரியோசனம் இல்லை. ம்.
இதுவே தமிழ் மக்களினால் பெரும்பான்மை சிங்கள மக்கள் மீது இவ்வாறான அத்துமீறல்களையும் அழிவுகளையும் ஏற்படுத்தி இருந்தால் அப்போது உங்கள் மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை மனச்சாட்சியுடன் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா எப்படி இருந்திருக்க முடியும்?
தமிழ் மக்களினால் பெரும்பான்மைக்கு இப்படி நடந்திருந்தாலோ சோசிக்கவே நேரம் இல்லாமல் போடும், அடித்து முடிச்சிருப்பாங்க எல்லாத்தையும். என்ன முன்பு கூறியது போல் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் கூறியதை மீண்டும் இவ்விடத்தில் ஞாபகமூட்டுவதுடன் இப்பந்தி முடிகிறது. இப்பந்தி முடிகிறது.
ம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, எவர் செய்தாலும் அது குற்றமே, எவர் செய்தாலும் அது குற்றம் குற்றம்தான் என்று சொல்லி நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த எங்களுடைய வாசிப்புக்கள், எங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நிறைவாக இருக்குமா குறைவாக இருக்குமா என்ற கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள்.
டைப் பண்ணி போடுங்க.